மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக கட்சி கூட்டணியில் இருந்து விலகியது முக்கிய கட்சி! அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுக கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சி, உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதனையடுத்து அக்கட்சியிலிருந்து விலகுகிறது என்றால் ஒரு முக்கிய காரணம் ஏதாவது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கட்சியிலிருந்து விலகிறதற்கு முடிய வேண்டும். ஏனென்றால் திமுக வந்து அனைத்து விதமுமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி இருக்கும் கட்சிக்கு பிரிவான, அதாவது பொதுவான சீட்டுகளை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது அவர்களும் எந்த ஒரு கட்டளையும் நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும், எந்த ஒரு நிபந்தனைகளையும் இல்லாமல் கூட்டணி கட்சியை மிகவும் ஃப்ரீயாக தான் விட்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து அதுதான் அவர்கள் பண்ண தப்பு என்று சொல்லலாம். ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியில் இருந்து வெளியேறியது முக்கிய கட்சி நம் விடுதலை சிறுத்தை கட்சி, விகேசிகே கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியாகிறது. அதாவது நமது தவெக தலைவர் கடைசியாக ஒன்று சொல்லியிருந்தார் விஜய் அவர்கள், என்னவென்று பார்த்தீங்கன்னா திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி என குறிப்பிட்ட அதே பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா நமது விசிக தலைவர் திருமாவளவன் வந்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கூறியிருக்கார் என்றால், திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி என பலத்த ஓசையுடன் கூறியிருப்பார். ஆகையால் இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் அக்கூட்டணியில் இல்லை நமது விடுதலை சிறுத்தை கட்சி, திமுக கூட்டணியிலிருந்து விலகியது அப்படின்றது அதிகாரப்பூர்வமாக தெரிஞ்சுவிடுச்சு. இதையடுத்து மக்களே, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமது விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியை வைத்து போட்டியிடப் போகிறதா இல்லை தனித்து போட்டியிடப் போகிறதா என்று கூடிய விரைவில் பார்க்க போகிறோம். இதனையடுத்து மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெல்லப்போவது யார் என்று உங்களுடைய வாக்கு ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.